So இன்னைக்கு நம்ம High school DxD அப்படின்ற அனிமேவோட ஃபர்ஸ்ட் எபிசோட விவரிக்க போறோம்.
நான் போகிறேன் வாத்தியாரே.
ஸோ இந்த அனிமே சொல்றதா டாய்னு சொல்றதா அப்படின்னு தெரியல, எல்லாமே சேர்த்து வச்சு ஒரு அனிமேவே கதற விட போறோம்.
ரெண்டே கொட்டை தான்.
ஸோ எனிவே கைஸ், இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கான செகண்ட் எபிசோட நான் போடுறேன், ஓகேவா? ஸோ புதுசாக வரவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படியே அந்த லைக் கிளிக் பண்ணி விட்டுருங்க, ஓகேவா? ஸோ சொல்றதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகர்ஸ் கதைக்கு போலாமா?
என்ன வாங்க போவோமா?
ஸோ எபிசோட் ஆரம்பத்தில் ஹீரோக்காரன் என் கை ஃபுல்லா ரெட்டா இருக்கு, இது என்ன ஒரு ரத்தமா இருக்கு, அவ முடி மாதிரி ரத்தமா இருக்கு, கொத்தங்க என்ன ஆச்சுங்க, அவ முடி எப்படி ஏற்கனவே இருக்கோ அதே மாதிரி கையில ரத்தமா இருக்கு, இப்படி நடந்துருக்க கூடாது அப்படின்னு சொல்லி எபிசோட ஆரம்பிக்கிறானுங்க. ஸோ எபிசோட் ஆரம்பத்தில் நம்ம தலைவன் மைதானத்துல பார்த்துக்கிட்டு நான் மார்பமுக்கணும் மார்பமுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
உடனே நம்ம ஹீரோ கூட மொட்டை மண்டை புட்டி கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்கானுங்க. அதுல புட்டு கண்ணாடியும் நம்ம ஸ்கூல்ல இதுவரை ஏகப்பட்ட பொண்ணுங்க இருக்கிறானுங்களா, என் பாய்ஸ் இருக்கிற அளவை விட வந்து பொண்ணுங்க இருக்கிற அளவு தான் அதிகமா இருக்கு. ஆனா இவ்வளவு இருந்தும் இதோட ரெண்டாவது வருஷம் ஆகுது, ஆனா இதுவரை ஒரு பொண்ணு கூட நம்ம கல்யாணம் பண்ணல, ஒரு பொண்ணு கூட நம்ம லவ் பண்ணலையே, இது என்னடா நமக்கு வந்து சத்திய சோதனை அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோவுமே இந்த 2 வருஷம் ஏதோ போச்சு மயிரா போச்சு, இந்த ஸ்பிரிங்ல கம்பேக் தரா ஒரு பொண்ணு உஷார் பண்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தன்னை புளித்த நினைக்கும் போது உடனே வந்து அங்க 3 பொண்ணுங்க அப்படி நடந்து போகுதுங்க. நம்ம ஹீரோவும் அங்க பாத்தியா அதை பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கண்ட இடத்த நோ வாட்ச் அவுட்னு இருக்க அந்த இடத்துல வந்து கீபா சொல்லிட்டு ஒரு அழகான பையன் உள்ள என்ட்ரி ஆகுறான். உடனே ஓடி வந்து 3 பொண்ணுங்களும் கீபா கிட்ட போயிட்டு நீங்க கூட வரீங்களா, கூட பார்ட்டி வரீங்களா அப்படின்னு கேட்க கீபாவும் ஏய் தங்கைமார்களே, நான் கூட நான் டேட்டிங் செய்ய விரும்பல, எனக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு, நீங்க போயிட்டு உங்க வேலையை தனியா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப நம்ம ஹீரோ உடனே காண்டு புண்டாயிடுது. உடனே ஹீரோக்கும் எப்படியா இப்படிப்பட்ட வாழ்வாடா அப்படின்னு சொல்லிட்டு
இந்த தெவடியா பையனுக்கு இங்க வந்து இப்படி ஒரு அதிர்ஷ்டமா?
உடனே ஹீரோ காண்டாயிட்டு இந்த பொண்ணுங்களுக்கு எவன் அழகா இருக்கிறானோ எவன் அழகா பேசுறானோ அந்த மாதிரி பசங்க தான் பிடிக்குது, ஏன்டா எல்லா பொண்ணும் இப்படியே இருக்குதுடா அப்படின்னு காண்டாக உடனே சொட்ட மண்டை சரி மச்சான் நீ இரு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கேட்க ஹீரோவும் எங்கடா போற அப்படின்னு கேட்க மொட்டை மண்டைனும் நான் சில விஷயங்களை பக்குவமா பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னோன்னே இவனுக்கு 3 பேர் அப்படியே சிரிச்சுக்கிட்டு பொண்ணுங்க ட்ரெஸ் ரூம்ல எட்டி பார்த்துக்கிட்டு அவ்வளவு பாருங்கடா பக்குவமா இருக்காடி, அப்படியே பக்கத்துல பாருங்கடா பங்கமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்கானுங்க.
அடிச்சு முன்னேற வேலையை பாடுறான்.
உடனே நம்ம ஹீரோ வழி விடுடா வழி விடுடா நானும் பார்க்கணும்டா நானும் பார்க்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அப்படியே முடிச்சு தள்ள உள்ளர பொண்ணுங்களுக்கு சவுண்டு கேட்டுது, யாரா அது வெளில நின்று எட்டி பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு கத்த 3 பேரும் பயந்து கீழே விழுறானுங்க. பட் அப்படி கீழே வந்தோடனே புட்டு கண்ணாடியும் மொட்டை மொழியும் அங்கிருந்து ஓட ஹீரோ துண்டா அந்த இடத்துல மாட்டிக்கிறாரு. ஹீரோ உடனே ஐயோ ஐயோ சளி சாவ வச்சிருவேன் மாட்டினா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி ஓடலான்னு பார்க்கும்போது கரெக்டா பொண்ணுங்க எல்லாம் ஹீரோ வளைச்சு போட்டு கரெக்டா மூங்கில தலை போடலாம் சொல்லிட்டு ஏகப்பட்ட அடி அடிச்சு விட்டுறாங்க நம்ம ஹீரோக்காரனுக்கு. எதுக்கு காஜை கரண்ட் கம்பியில அடி வாங்கணும், சுத்த மூணு இருந்தாலே கரெக்டா இருந்திருக்கும்ல.
வாடா புண்டை.
உடனே அடி வாங்கின ஹீரோ பார்த்து புட்டுக்கு உள்ள வந்து நான் மச்சான் அடி பலமோன்னு கேட்க ஹீரோ உடனே காண்டாய் ஒருத்த விட்டு ஓட்டினேடா நாய்ங்களா, ஒரு பொண்ணு ஒரு கட்டையில பத்தாது, இருக்கிற பொண்ணுங்களை கட்டையில முதுவெல்லாம் வீங்கிடுதுடா, உங்களை பார்த்தாலே எனக்கு காண்டாவுதுடா அப்படின்னு சொல்ல உடனே ஜன்னல் பக்கம் ஒரு நிழல் மாதிரி ஒன்று வருது. உடனே நம்ம ஹீரோ என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியா பார்க்க அப்படியே ஒரு அழகான பொண்ணு ரெட் கலர் முடியோட அங்கிருந்து பறந்து போக மீன்ஸ் ஜன்னல்ல இருந்து அப்படி எட்டி பார்த்துட்டு உள்ள போக நம்ம ஹீரோ அப்படியே வந்து ஐயோ ஐயோ இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு இவ்வளவு அழகான பொண்ணு இங்கே எப்படிரா ஐயோ எப்படிரா அப்படின்னு சொல்ல உடனே சொட்ட மாட்டேன் மச்சான் அவ மொத்தம் 50 60 70 சொல்லிட்டு ஏதோ ஷேப் தான் சொல்றானுங்க, என்ன ஷேப்னு தெரியல.
அவ ஏதோ நார்த் யூரோப்ல வந்து போனாமா, இப்போதைக்கு வந்து இந்த பழைய ஸ்கூல்ல தான் தங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ அங்க பர்றா எவ்வளவு அழகா இருக்காடா அப்படின்னு சொல்ல உடனே அப்படியே உள்ள காட்டுறானுங்க. அதாவது அந்த பொண்ணு என்ன பேசுறா அப்படின்றத காட்டுறானுங்க. உடனே அந்த பொண்ணு ஏதோ வந்து திங் வந்து மேனிபுலேட்டர் மாதிரி செஸ் எல்லாம் பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ன ஆரம்பிக்கலாமா, இப்ப நினைச்செல்லாம் நடக்கதா போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸை கயிற்றா.
எதுக்கு இதெல்லாம்?
ஏதாச்சும் சென்சார் இன்சார்ஜ் போடுவானுங்க அப்படின்னு பார்த்தா சென்சாரே இல்ல, சவுண்டுனா வருதுடா டேய். அப்படியே வந்து சிவப்புக்காரி பொண்ணு அப்படியே வந்து எல்லாத்தையும் கைட்டி முடிச்சுட்டு அப்படியே குளிக்க போறா. ஸோ அவ அப்படியே குளிக்க போக வந்து இந்த பக்கம் நம்ம ஹீரோவை காட்டுறானுங்க. நம்ம ஹீரோ அப்படியே பாலத்துல வந்துட்டு ஒன் பீஸ்ல வர சாஞ்சி மாதிரி பேசுவோம் அப்படின்னு பார்த்தா செயின் சாமன்ல வர டேஞ்சி மாதிரி பேசினுக்கிறான். இது மாதிரி வந்து இந்த மார்பகங்களை அழுத்த வேண்டும் அழுத்த வேண்டும், என் வாழ்க்கையில எப்படியாச்சும் அழுத்திடணும் அப்படின்னு பேச அங்க உடனே ஒரு பொண்ணு ஒருத்தி உள்ள என்ட்ரு ஆகுறா. அந்த பொண்ணு உடனே ஹீரோ பார்த்து உங்க பேர் அயோடா தானே, நான் வந்து உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும் ஒன்னு சொல்லணும்னு சொன்னேன். ஹீரோக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, என்னடா இதுடா ஒரு பொண்ணு வந்து இப்படி வந்து நம்ம கிட்ட ஒரு முதல் தடவை ஒரு பொண்ணு வந்து பேச போறா, இங்க என்னடா நடக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க உடனே அந்த பொண்ணுமே நான் சில நாட்களா வந்து உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன், நீங்களும் வந்து இந்த வழியா போயிட்டு தான் இருக்கீங்க, இன்னைக்கு வந்து நான் உங்ககிட்ட ஒன்று பேசியே ஆகணும், நான் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வெளில போலாமா அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல, நீ என்ன சொல்ல வர, நீங்க என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்க அந்த பொண்ணுமே உனக்கு புரியலையா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டேட் போலாமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து திங்க் லவ் மாதிரி வந்து திங்க் டேட் தெரியும்டா, எனக்கு ஃபுல் ஃபார்ம் டேட் நான் தெரியலடா எனக்கு, அதான் போலாமா அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோவும் சரி ஓகே நாளைக்கு போலாம் அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணும் சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உடனே அந்த சொல்றது அந்த ரோட்ல இருந்து அப்படியே போயிடுறா. உடனே வந்து I think வந்து அந்த பொண்ணு முன்னாடியே வந்து எமோஷனை காட்டணும் அப்படின்னா பொண்ணுக்கு தெரிஞ்சிடல, இவனால வந்து லவ்வே இல்லாம இவன் வந்து இது காஜி பூச்சி உட்காந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போட்ட போற ஐயோ நான் டேட்டுக்கு போறேன் டேட்டுக்கு போறேன் டேட்டுக்கு போறேன்னு அப்படியே நம்ம ஹீரோ புட்டி கண்ணிக்கிட்டையும் சொட்டை பண்ணிக்கிட்டையும் இவன் தானே ஆளு எப்படி இருக்கா சூப்பரா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கடந்து போக அவங்க ரெண்டு பேரும் காண்டாயிடுறானுங்க. அவனுங்களுமே ஒருத்த நம்ம கூட தானே இருந்தான், இவன் எப்படா கமிட்டட் ஆனா, இந்த தேவருடையார் பையனுக்கு இப்படிப்பட்ட வாழ்வா அப்படின்னு கேக்குறானுங்க.
இந்த தெவடியா பையனுக்கு இங்க வந்து இப்படி ஒரு அதிர்ஷ்டமா?
உடனே இப்ப ரெண்டு மண்டக்காரி இருக்கா தெரியுமா, அவ பக்கம் காட்டுறானுங்க. அந்த ரெண்டு மண்டக்காரியும் இனிமே அவனை தான் டிபெண்ட் பண்ணிருக்க போகுது அப்படின்னு சொல்ல அப்படியே அடுத்த நாள் ஹீரோ சொன்ன மாதிரி நம்ம ஹீரோ வந்து சரி டேட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான் அந்த பொண்ணுக்காக. பட் எல்லா கதையிலும் பையன் தான் லேட்டா வருவான். பட் இந்த கதையில பொண்ணு லேட்டா வர அப்ப கரெக்டா வேற ஒரு பொண்ணு வந்துடா. வந்துட்டு கையில ஒரு பேப்பரை கொடுத்துட்டு இந்த பேப்பர் நீங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க நம்ம ஹீரோக்கு காலம் எவ்வளோ மாறிச்சா, நீங்க என்னடா இன்னும் ஸ்கேம் பண்ணிட்டு இருக்கீங்க பைத்தியக்காரத்தர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தூக்கி பாக்கெட்ல வச்சுக்கிறான். அப்படி கரெக்டா அந்த பொண்ணு வர பொண்ணு உடனே வந்து ஐயோ சாரிடா நீ வந்து லேட்டா வந்துட்டியா, சாரி நான் லேட்டா வந்துட்டேனா, எனக்காக நீ வந்து இவ்வளவு நேரம் வெயிட் பண்றீங்க ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி ஆகுது, ஐயோ இது மாதிரி எல்லாம் ஒரு பொண்ணு கிட்ட இருந்து வார்த்தை நம்ம வாங்குனதே கிடையாதுடா அப்படின்னு நான் சொல்லு. அப்படியே ரெண்டு பேரும் துணி கடைக்கு போறாங்க, ஜுவல் கடைக்கு போறாங்க, சாப்பாடு கடைக்கு போறாங்க, ஐஸ்கிரீம் கடைக்கு போறாங்க. ஸோ அப்படி எல்லாம் கடைக்கெல்லாம் போயிட்டு வர கரெக்டா நீ சாயந்தரமா ஆயிடுது. அப்படியே நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணும் அப்படியே பார்க்க நோக்கி வந்துனே இருக்கும்போது நம்ம ஹீரோ அப்படி இதான் நமக்கு சான்ஸ், இது நம்ம எப்படியாச்சும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா வந்து அந்த பொண்ணு கையை பிடிக்க அந்த பொண்ணு கூட ஒரு மாதிரி ஆயிடுது. உடனே நம்ம ஹீரோக்கு உங்களை புடிச்சுனா அவ்வளவுதான், வாழ்க்கையில நம்ம எங்கேயோ போக போறோம்டா, நம்ம தானே அடுத்த நரசிம்மா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்க அந்த பொண்ணு உடனே கையெடுத்துட்டு கடகன்னு அந்த பார்க்காண்ட ஓடி, இது வந்து நம்மளோட மொதல் டேட்டு, ஸோ நம்மளோட மொதல் டேட்ல வந்து நான் சொல்ற ஒரு ஆசை நீ செய்வியா ஹீரோவை பார்த்து கேட்க நம்ம ஹீரோக்கும் வந்து நிறைய படம் பார்ப்போம் போல. சரி வந்து நம்ம பார்த்துட்டு படத்துல வந்து முதல் டேட் போறாங்க அப்படின்னா எல்லா பொண்ணுங்களும் வந்து முத்தம் தான் கேட்குங்க. ஸோ அந்த பொண்ணு முத்தம் தான் கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்க உடனே அந்த பொண்ணு நீங்க எனக்காக சாவியடா அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோ காதுல வேற ஏதோ தப்பா வந்துச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு இல்ல இல்ல எனக்கு காது விடுவாங்க கேட்கலங்க, எவ்வளவு தடவை சொல்லுங்க அப்படின்னு கேட்க அந்த பொண்ணு அப்படியே காதுகிட்டே வந்து நீ எனக்காக சாகுடா அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து உருமாறுது. அப்படியே உருமாறாத பொண்ணோட அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே தெரிய நம்ம ஹீரோக்கு ஐயோ இதெல்லாம் இப்படிதான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்காம அந்த பொண்ணோட கண்ட இடத்த பார்த்துட்டு இருக்கா நம்ம ஹீரோக்காரன். அப்படியே அந்த பொண்ணு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி நீ கொடுத்த வந்து நேரத்துக்கெல்லாம் ரொம்பவே thanks, உன் காசு நல்லா நான் சாப்பிட்டேன்டா, இப்போ நீ சாவுடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொண்ணு ராடெடுத்து நம்மளோட ஹீரோவோட வயிற்றுல குத்து அப்படியே வயிற்றுல இருந்து அப்படியே ரத்தம் பிதுக்கின்னு அடிக்குது. நம்ம ஹீரோக்கு ஒன்றும் புரியல, என்ன ஆச்சு என்ன ஆச்சு, எதுக்கு இந்த பொண்ணு மாறினா, எதுக்கு நம்மளுக்கு குத்தம், எனக்கு எதுவுமே தெரியலையடா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே டம்மானு கீழே விழுறான். அப்படியே அந்த பொண்ணு இங்கே கந்து சாவு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பொண்ணு பறந்து போக நம்ம ஹீரோவும் வாழ்க்கையில என்னடா ஆசைப்பட்டேன், எவனுமே ஆசைப்படாத ஆசைப்பட்டேன், எல்லாருக்குமே ஆசைப்படுறேன், நானுமே ஆசைப்பட்டேன், வாழ்க்கையில கொஞ்சோட பட்டாம்பூச்சிக்கு ஆசைப்பட்டு வாழ்க்கையை கற்பாம்பூச்சா மாத்தினடா. யார் இந்த பொண்ணு, இந்த பொண்ணு எதுக்கு வந்து என் கூட சேர்ந்தா, எதுக்கு வந்து என்ன சாவடிக்கிறான்னு எதுவுமே எனக்கு தெரியல. ஆனா எப்படி இருந்தாலும் இப்ப நான் சாக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளட் எடுத்து கையில பார்க்க ஃபர்ஸ்ட் சீன்ல வந்து பிளட் எடுத்து கையில வச்சிருந்தால அப்படியே ரெட் கலர் பொண்ணு ரெட் கலர் பொண்ணு அப்படின்னு அந்த பொண்ணு தான் ஞாபகம் வர. நம்ம ஹீரோவும் அப்படியே வந்து அந்த ரத்தத்தை அப்படியே கையில எடுத்துட்டு இந்த ரெட் கலர் இருக்குது ரத்தம், இதை பார்க்கும் போது எனக்கு அவதான் ஞாபகம் வரா, எனக்கு ஏதாச்சும் ஒரு ஆசை இருக்கு ஆசை இருக்கு அப்படின்னு சொல்ல ஃபர்ஸ்ட் சீன்ல வந்து ஒரு பொண்ணு வந்து குத்துட்டு போயிருப்பார்ல ஒரு லெட்டர் மாதிரி நம்ம அந்த பொண்ணுக்காக வெயிட் பண்ணும்போது சோ அந்த மாதிரி ஒர்க் ஆகுது. சோ அப்படியே நம்ம ஹீரோக்காரன் அப்படியே வந்து எனக்கு மட்டும் ஒரு ஆசை இருக்கு, எனக்கு மட்டும் அடுத்த வாழ்க்கை ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னா அந்த பொண்ணை வந்து சந்திச்சே ஆகணும், அந்த ரெட் கலர் முடிக்கா பொண்ணை நான் சந்திச்சே ஆகணும், அந்த பொண்ணை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல உடனே அந்த பேப்பர் இருந்த சீல் ஆனாய் அப்படியே வந்து அந்த ரெட் கலர் பொண்ணு அப்படியே அதுல இருந்து ஏஞ்சி வரா. சோ அப்படியே ஏஞ்சி வர பொண்ணு அப்படியே அகைன் வந்து விங்ஸ் அதாவது ரக்கைகளோட வருதை பார்த்தா நம்ம ஹீரோவும் என்னடா திருப்பியும் ஏன்டா ரக்க வருது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கு. அந்த பொண்ணு அப்படியே பின்னாடி திரும்பி ஓ நீ தான் என்ன கூப்பிட்டே, என்ன கூப்பிட்ட ஆளு நீ தானா, என்னடா ரத்த வெள்ளத்துல பத்துன்னு இருக்க, உன்னை காப்பாத்தணும் போல, சரி நான் உன்னை காப்பாத்துறேன், ஆனா உன் வாழ்க்கையை நீ அர்ப்பணிக்கணும் அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோ அப்படியே பயந்துக்கிட்டு ஐயோ அப்படி ஏஞ்சி பார்க்க அதெல்லாம் அப்படியே கனவா இருக்கு. உடனே ஹீரோ ஏஞ்சிட்டு இது கனவா நிஜமானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல பேக் எல்லாம் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போறான். ஸோ ஸ்கூலுக்கு போயிட்டு நேற்று வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாரையும் இந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு தான் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படி சொல்லியிருந்தான் தெரியுமா, அது எல்லாம் வந்து திருப்பியும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி பார்க்கறேன், நான் உங்ககிட்ட சொன்னாடா, நான் வந்து நேற்று வந்து அந்த பொண்ணை பத்தி உங்ககிட்ட சொன்னேன், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்க அவங்க ரெண்டு பேருமே நீ என்ன சொல்றடா எனக்கு எதுவுமே புரிய மாட்டுது, நீ யாரையும் அப்படின்னா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலடா அப்படின்னு சொல்ல ஹீரோ காண்டாயிட்டு என்னது இன்ட்ரடியூஸ் பண்ணலையா, அவங்ககிட்ட தான் வந்து நான் சொன்னேன்டா, இரு அவங்க நம்பர் கூட காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படியே ஃபோன் எடுத்து அந்த பொண்ணை நம்பர் பார்க்கறேன். நம்பரும் இல்ல, பொண்ணோட அட்ரஸ் ஐடி சொல்லிட்டு எதுவுமே இல்ல. ஹீரோக்கு அப்படியே ஒண்ணுமே புரியல, என்னதான் நடக்குது இங்க, அப்ப நேற்று நடந்ததுல கனவா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது கரெக்டா வந்து அந்த ரெட் கலர் ஆரம்பிச்சதா தெரியுமா, அந்த பொண்ணு அப்படியே படியில இருந்து இறங்கி வரா. சோ அந்த பொண்ணு அப்படி இறங்கி வரதை பார்த்தோன்னே அங்க இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் எல்லா பசங்களும் வந்து அப்புறம் ரியாச்சன் வராங்க ரியாச்சன் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணு தான் அந்த காலேஜ் வந்து அழகு மாதிரி பண்றாங்களாப்பா. அப்படியே அந்த பொண்ணு இப்படி படியில இருந்து இறங்கி வர அப்படியே ஹீரோ லைட்டா பார்க்க ஹீரோ அப்படி ஒரு மாதிரி எடுத்து ஐயோ அந்த பொண்ணு அவ்வளோ அழகா இருக்கா அவ்வளோ அழகா இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து ஹீரோ அப்படியே சொல்லிட்டு இருக்கான். அப்படியே அந்த பொண்ணு அப்படியே அங்கிருந்து கடந்து போக உடனே சொட்ட முடியும், அவ பாத்தியா அங்க பாத்தியா அந்த பொண்ணோட இங்க பாத்தியா அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோ நீ எல்லாம் அதை பார்க்காத, அவ வந்து எனக்கானவடா. உடனே இவ்வளவு நாள் காஜா பேசினது உடனே வந்து உங்களை நான் கிடையாது நான் உத்தமண்டா அப்படின்லாம் பேச ஆரம்பிக்க உடனே மொட்டை மண்டையன், சரி மச்சான் இன்னைக்கு வந்து எல்லாரும் எங்க வீட்டுக்கு போலாம், நான் ஒரு படம் வச்சிருக்கேன்டா, அந்த படம் வந்து பங்கமான படம், நம்ம சானோட படம்டா அப்படின்னு சொல்ல எல்லாரும் போயிட்டு அந்த படத்தை பாக்குறானுங்க. படம்னா புரியுதுல, படத்துல வசனம் இருக்காது, வெறும் கதை மட்டும் இருக்கும், அதாவது படம் மட்டும் இருக்கும், ஓகேவா?
ஏய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
உடனே மொட்டை மண்டையான படத்தை போட்டு விட கல்யாணம் போடணும், அது நல்லா அப்படி இருக்கு, இது நல்லா எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து பேசினே இந்த படத்தை பார்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி கேர்ள் ஹீரோவா இருந்தாலும் சரி பாய் ஹீரோவா இருந்தாலும் சரி கையில் அடிப்பானுங்க, கால் அடிச்சு பார்த்துருக்கோம். ஆனா இதுல வர வந்து ஹீரோ கண்ட இடத்துல போட்டு அடிச்சுட்டு இருக்கா. ஸோ அப்படியே படத்தை பார்த்துருந்த பொட்டுக்கு முன்னாடி இது என்னடா ஒரே வெளிச்சமா இருக்கு, வெளிச்சத்துல எதுவுமே தெரிய மாட்டேதா அப்படின்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு படத்தை போடுறானுங்க. பட் லைட் ஆஃப் பண்ணிட்டு படத்தை போட ஒண்டியா இருந்த மொட்டை மண்டைனும் சரி ஓகே நம்மளும் படத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புட்டி கண்ணாடியும் மொட்டை மண்டைனும் வந்து அப்படி டிவி முன்னாடி எப்படி சொல்லிட்டு நாக்கு தொங்க போட்டு ஹேன்னு பார்த்துன்னு இருக்கானுங்க அந்த படத்தையே. பட் லைட் உடனே ஆஃப் பண்ண உடனே வந்து நம்ம ஹீரோக்கு வந்து லைட் ஆஃப் பண்ண மாதிரி தெரியல, விஷயமே வந்து வேற மாதிரி இருக்கு. எப்படி சொல்றது, இன்னும் லைட் ஆஃப் பண்ணாலுமே வந்து லைட் ஆஃப் ஆகாத மாதிரியே இருக்கு. நம்ம ஹீரோக்கு அப்படி தலைவலிக்க மாதிரி இருக்கு. என்னடா நமக்கு வந்து இல்லை எதுவுமே வந்து I think light off பண்ணிருக்கானுங்க, but வந்து லைட் ஆஃப் பண்ணிருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுக்கு தெரிய மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்க வந்து கிளம்புறான். ஸோ அப்படி கிளம்பிட்டே வந்து ரோட்லேயே தலைவலி போல, அதான் நமக்கு இப்படி தான் தெரியுது போல அப்படின்னு சொல்லிட்டு இருட்டான ஒரு இடத்த பார்க்கறோம். அந்த இருட்டு பிளேஸுமே வந்து நமக்கு வெளிச்சமா தெரியுது. நம்ம ஹீரோக்கு அப்படியே ஒன்னும் புரியலன்னா நடக்குது, நம்மளுக்கு எப்பறம் இதெல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பின்னாடி ஏதோ ஒரு பொண்ணு கத்துது, அதாவது ஒரு குழந்தை கத்துது. அது கத்துற தூரத்துக்கும் இவனுக்குமே வந்து ரொம்ப தூரம் இருக்கு. பட் ரொம்ப தூரமே இருந்து வந்து அந்த பொண்ணு என்ன பேசுறது, அவங்க அம்மா என்ன பேசுறாங்க அப்படின்ற வார்த்தை வந்து துல்லியமா நம்ம ஹீரோல கேட்க முடியுது. நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது எல்லாத்தையும் நம்மளால கேட்க முடியுது, அந்த பொண்ணு எங்கேயோ இருக்க நம்மளால கேட்க முடியுது, இருட்டா ஒரு இடத்துல பார்த்தா வெளிச்சமா இருக்கு, ஏதாவது சூப்பர் பவர் தான் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படியே திங்க் நினைச்சிக்கிட்டு அப்படியே நடந்து போயினே இருக்கு. கரெக்டா வந்து நம்ம ஹீரோ போட்டு தர்றாங்களே அந்த பிளேஸ் வருது. கரெக்டா அந்த பிளேஸ் வர நம்ம ஹீரோக்கு பின்னாடி யாரோ சேஞ்சா ஒருத்தன் நிக்கிறா. நம்ம ஹீரோக்கு உடனே பயம் வந்துருது, யாரா அது, யாரா நீ அப்படின்னு கேட்க அந்த சேஞ்சா இருக்கிறோம்னா நாலு காலே உன்னை போட வந்த நான் தானே பெரிய புள்ளு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படி குத்த வர நம்ம ஹீரோ அப்படியே உட்கார்ந்து திங்க எகிர்றான். பட் ஜஸ்ட் பின்னாடி போலாம்னு நினைச்ச ஹீரோ ரொம்ப தூரம் எகிர்னோடனே வந்து ஹீரோக்கு மாறி ஆயிடுது. என்ன ஜஸ்ட் வந்து பின்னாடி போலாம்னு நினைச்சேன், ஆனா இவ்வளவு தூரம் எகிர்ட்டேனே, என்ன நடக்குது இங்க ஒண்ணுமே புரியலடா அப்படின்னு சொல்ல அந்த சேஞ்சா இருக்க மனுஷனும் என்னடா இங்க இருந்து வந்து பறந்து போற, எங்க இருந்து ஓட பாக்குறியா, நான் சுத்தி வந்து டனல் மாதிரி கட்டி வச்சிருக்கேன், அதெல்லாம் தாண்டி உன்னால போக முடியாது, இப்ப சாவுடா அப்படின்னு சொல்லிட்டு அகைன் ஒரு கத்தியை எடுத்து அதே மாதிரி வந்து நம்ம ஹீரோ போட்டு தர திருப்பி ரத்தம் தெரியுது. தோத்துக்கிட்டே இருக்கேடா.
தோத்துக்கிட்டே இருக்கேடா.
உடனே அந்த சேஞ்சான மனுஷனும் அந்த வால்ல ஃபுல்லா பாய்சனா இருக்கு, அந்த பாய்சன்ல நீ குடிச்சிட்டு செத்துருவாடா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் ஐயோ ஐயோ முடியல, திங்க் வந்து நேற்றோட இந்த வழி வந்து எனக்கு அதிகமா இருக்கு, நான் சாக போறேன், காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து அங்க ரியாஸ் வந்துடுறா. ரியாஸ்னா சிவப்பு முடிக்காரி உடனே என்ட்ரி ஆகிடுறா. உடனே அவ என்ட்ரி ஆனோடனே கூட சேர்ந்து திங்க் கூட புள்ளிங்க இருப்பாங்கல்ல, அதே மாதிரி வந்து பொண்ணோட புள்ளிங்கெல்லாம் சேர்ந்து வந்து அந்த திங்க் சேஞ்சர் மனுஷன் அப்படியே போட்டு தாக்க உடனே நீங்க வந்து இந்த அளவு இருக்கீங்க அப்படின்னா நீங்க கன்ஃபார்ம் ஜெர்மனியை சேர்ந்த ஒரு ஆளா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல ரியாசுமே ஆமா நீங்க சொல்றது கரெக்ட் தான், நாங்க ஜெர்மன் தான். உடனே என்னோட அருமையான ஃபாலன் டெவிலே நீங்க அவனை தொட அனுமதிக்க நான் மாட்டேன். சோ நீங்க திங்க் அவனை தொடரணும் அவனை அடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க குடிச்சிட்டு நீங்க இறந்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை பேச அந்த சேஞ்சான மனுஷனும் நம்ம இனிமே சந்திக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேஞ்சான மனுஷன் அப்படியே அங்கிருந்து காணாம போக நம்மளோட திங்க் நம்ம ஹீரோ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் அப்படியே செக் பண்ண வரானுங்க. சோ அப்படின்னு செக் பண்ணா அந்த 3 பேர்ல வந்து வெள்ளை முடிக்காரு உடனே வந்து இவனோட நிலைமையை பார்த்தா இவன் வந்து குடிச்சிட்டு செத்துருவான்னு தோணுது, இவனோட முழு உயிரும் போக போகுது அப்படின்னு சொன்னோடனே ரியாஸ் அப்படியே கீழே இறங்கி இவனை வந்து நம்ம சாவிடக்கூடாது, இவனை வந்து நான் சாக விட மாட்டேன், இவனை எப்படி காப்பாத்தி ஆவான், because இவன் வந்து எனக்கானவன் அப்படின்னு சொன்னோடனே திருப்பியும் நம்ம ஹீரோ அப்படி கடவுள் வந்து ஏஞ்சிக்கிறான்.
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட். முடியல தலைவரே, முடியல.
ஸோ நம்ம ஹீரோ வழக்கம் போல ஐயோ திருப்பி கனவாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஏஞ்சி பார்த்தா அப்படியே நம்ம ஹீரோ அப்படியே வந்து ட்ரெஸ்ஸே போடாம அமனமா இருக்காரு. நம்ம ஹீரோ நம்ம என்னடா ட்ரெஸ் போடாம இருக்கும், சரி ஃபோன் எடுப்போம் சொல்லிட்டு ஃபோன் எடுக்க பெட்ஷீட்ல கை விடும்போது அது பால் மாதிரி ஏதோ பலூன் மாதிரி ஏதோ மாட்டுது. இவனும் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி பார்த்தா அங்க பார்த்தா ரியாஸோட என்னத்த சொல்ல
எதுக்கு இதெல்லாம்?
அப்படியே அதை பார்த்து அதிர்ச்சி நம்ம ஹீரோ அப்படி கீழே விழுந்துடும். ஐயோ அது என்னது என்னதுடா அது என்னதுடா அது என்னடா ரவுண்ட் ரவுண்டா ஏதாவது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசினே இருக்கும்போது உடனே ரியாஸ் அப்படியே ஏஞ்சிக்கிறா. நம்ம ஹீரோ ரியாஸ் நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன ட்ரெஸ்ஸே போடாம இருக்கீங்க அப்படின்னு சொல்ல ரியாஸும் அப்படி ஏஞ்சி நேற்று நம்ம கூட நடந்ததெல்லாம் வந்து உண்மைதான், இந்த நைட்டு நீ ஒரு ஃபீலாக உணர்ந்திருப்பி, அந்த ஃபீல் எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்ல அந்த ஃபீல் எல்லாம் எதை பத்தி சொல்றானுங்க தெரியல. உடனே ஹீரோ நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு புரியல அப்படின்னு சொல்ல உடனே ரியாசும் நான் இனிமே உனக்கானவன், சாரி நீ இனிமே எனக்கானவன், நானும் ஒரு டெவில் தான் அப்படின்னு சொல்ல ஹீரோ நீங்களும் ஒரு டெவிலா அப்படின்னு சொல்ல கரெக்டா ஃபர்ஸ்ட் எபிசோட முடிக்கிறானுங்கப்பா. ஸோ இனிமே செகண்ட் எபிசோட எப்படி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் வந்து நீங்க எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்களோ அதை பொறுத்து தான் இருக்கும். ஸோ எனிவே கைஸ் அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். அண்ட் சொல்றதெல்லாம் சொல்ல நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகர்ஸ் கதையை முடிக்கலாமா?